கடந்த சில ஆண்டுகளாக நாங்கள் ஓசூரிலே சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்ட பொழுது இது போன்ற தமிழ் இயக்கங்கள் நடத்தக்கூடிய புத்தக திருவிழா, இலக்கிய விழா, பட்டிமன்றங்கள், இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் என்னை தவறாமல் அழைப்பார்கள். நானும் கலந்து கொள்வேன். ஒரு நாள் என்னுடைய அலுவலகத்திற்கு வந்தார். அலுவலகத்திற்கு வந்த பொழுது அலுவலகத்திலே மாட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த புகைப்படங்களை, தலைவருடைய படங்களை பார்த்தார். அதிலே தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், டாக்டர் அம்பேத்கர், இப்படிப்பட்ட பெரிய தலைவர்களுடைய படத்தை என்னுடைய அலுவலகத்தில், குறிப்பாக நான் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் பிராமண நிறுவனம். இந்த பிராமண நிறுவனத்திலே ஒரே தொழிற்சங்கமாக ஐஎன்டியூசி பேரியக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நான் தொடர்ந்து நாற்பத்தைந்து ஆண்டுகளாக தலைமை பற்றிய பொறுப்பேற்று வருகின்றேன். வணங்காமுடி அவர்கள், எப்படி உங்களால் தொழிற்சாலை வளாகத்தில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் பெரியாருடைய படத்தையும் அம்பேத்கருடைய படத்தையும் வைக்க முடிகிறது, வைத்து எப்படி நீ இங்கே சங்கம் நடத்துகின்றார் என்று நான் சொன்னேன். அவர்கள் எல்லாம் சமூக விரோதிகள் அல்ல, நான் சமூக விரோதிகள் அல்ல, எல்லோருக்கும் பொதுவானவர்கள் இந்த தலைவர்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று திருவள்ளுவர் சொன்னது போல இன்றைக்கு வணங்காமுடி அவர்கள் வையத்துள் வாழ்வாங்கு நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பேராசிரியர் அண்ணன் வணங்காமுடி அவர்களுக்கு உங்கள் அத்தனை பேர் சார்பிலும் என் சார்பிலும் என் புகழஞ்சலியை செலுத்துகின்றேன். அவர் குடும்பத்தாருக்கு அன்பு சகோதரி இலக்கியா, வழக்கறிஞர் அறிவழகன், அவருடைய மாப்பிள்ளை சைத்தன்யா உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும் எங்களை அழைத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர் முத்துமணி நன்னன் உள்ளிட்ட இந்த சிகரம் பல்லாண்டு பள்ளி ஆசிரியர்கள், பெரும்பாலான ஆசிரியர் பெருமக்கள், இங்கே பணியாற்றுகின்ற ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள், சப்தகிரி மேல்நிலைப் பள்ளி, செங்கம் தமிழ்ச் சங்கம், கர்நாடகா பத்திரிகை தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் அத்தனை பேருக்கும் செங்கம் சட்டமன்ற தொகுதி மக்களின் சார்பில் என் சார்பிலும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தமைக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அண்ணன் பேராசிரியர் வணங்காமுடி அவர்களும் அவர் படிக்கின்ற காலத்திலே திராவிட இயக்க கொள்கைகளை எப்படி அவர் நிரம்ப ஏற்றுக் கொண்டார்களோ அது மீது தமிழ் மீது தாக்கத்தால் அவர் அங்கே கோலார் தங்கவயலுக்கு சென்றார். அங்கே சென்று அவர் படி கல்வியின் காரணமாக, பொருளாதாரத்தை ஈட்டுவதன் காரணமாக அங்கே தன் வேலைக்கு சென்ற இடத்துல தமிழை வளர்க்க வேண்டிய நிலைப்பாட்டுக்கு வந்தார். எப்படி பேராசிரியர் சில இடங்களிலே சொன்ன தகவலுக்காக, கொள்கைக்காக, தமிழ் மொழிக்காக, மக்களின் அடிப்படை தேவைக்காக தன்னை மாற்றிக்கொண்டு சூழ்நிலைக்கேற்ப நாங்கள் பயணித்தோம். அப்படிதான் அண்ணனும் பயணித்து தான் இந்த சமூகத்திற்கும் மொழிக்கும் கடைசியாக தான் பெற்ற கொள்கையாக இருக்கின்ற திராவிட கொள்கைக்கு அந்த ஒசூர் மாவட்டத்தின் காப்பாளராக அவர் உயிர்ந்திருக்கின்ற காலத்தில் அவர் பணியாற்றினார் என்பதுதான் மிகப்பெரிய பெருமை.
திராவிடர் இயக்க ஆய்வறிஞர், பெரியாரின் பெருந்தொண்டர், சான்றாமை தமிழறிஞர் பேராசிரியர் முனைவர் கு. வணங்காமுடி படத்திறப்பு புகழஞ்சலி நிகழ்ச்சி. பத்திரிகை ஆசிரியர்களே, நெறிய நெறியாளராக இருக்கின்ற முத்துமணி நன்னன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற செங்கம் பகுதியை சேர்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அவருடைய மகள் இலக்கியா அவர்களே, அறிவழகன் சைதன்யா அவர்களே, உங்கள் யாவருக்கும் முதற்கே நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன். வணங்காமுடி அவர்கள் பேராசிரியாக கோலார் தங்கவயலிலே பணியாற்றி அதற்கு பிறகு அவர் ஒசூரிலேயும் ஒரு பள்ளியை திறந்து இன்றைக்கு செங்கத்திலேயும் பள்ளியை திறந்து கல்வியை வளர்க்கின்ற வகையிலே ஒரு கல்வியாளராக இருந்து கொண்டிருக்கிறார். நான் இளைஞரணியிலே இருந்தபோது சொற்பனந்தல் கிராமத்திலே அவருடைய தந்தையார் அவரெல்லாம் இளைஞரணியிலே என்னோடு இருந்து பணியாற்றியவர். வணங்காமுடி அவர்கள் தலைவர் கலைஞர் அவர் பச்சையப்பன் கல்லூரி மாணவராக பேராசிரியர் அவர்களிடமும் நெருங்கிய தொடர்புடையவராக இருந்திருக்கிறார். வணங்காமுடி அவர்கள் ஒரு பேச்சாளராக மட்டுமல்ல, எழுத்தாளராக பல புத்தகங்களை எழுதி அது மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவிற்கு ஒரு எழுத்தாளராக இருக்கிறார். தலைவர் கலைஞரோடு அந்த தமிழ் வளர்ச்சியிலே அக்கறை கொண்டவர்கள் எல்லாம் சந்திக்கின்ற அவர்களில் ஒருவராகவும் அவர் இருந்திருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை அண்மையிலே அவர் சந்தித்து இந்த பாரதிதாசன் விழாவை ஒரு வாரம் கொண்டாடுவதற்காக அறிவித்தமைக்காக நன்றி சொல்லிவிட்டு வந்ததை எல்லாம் பெருமையாக சொன்னார்கள். அப்படிப்பட்ட அளவிற்கு தமிழின் மீது அக்கறை எடுத்துக்கொண்டு அவருடைய சொந்த வேலைகளை கூட ஒதுக்கி வைத்துவிட்டு தமிழ் வளர்ச்சிக்காக அவர் ஆற்றிய பணிகள் ஏராளம் ஏராளம். இன்றைக்கு அவர் மறைந்தது சங்கத்துக்கு ஒரு மாபெரும் இழப்பு. ஏனென்றால் சிறந்த தமிழறிஞராக அனைவருக்கும் அறிமுகமானவர் இல்லாதது இந்த பகுதி மக்களுக்கு ஒரு பேரிழப்பாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் செங்கம் பகுதி இன்றைக்கு இங்கே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பேசும்போது சொன்னதைப் போல பல்வேறு வகையிலே அதை உயர்த்த வேண்டும் என்று எண்ணம் கொண்டவராக வணங்காமுடி அவருடைய அந்த பணிகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதை அவருடைய மகள் இலக்கியா மற்றும் உள்ளவர்கள் எல்லாம் தொடர்ந்து அவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த கோலார் தங்கவயல் மூடுகின்ற பொழுது எப்படி அதை நிறுத்துவதற்காக வணங்காமுடி அவர்கள் எந்த அளவிற்கு முயற்சி எடுத்துக் கொண்டார் என்பதையெல்லாம் இங்கே தெல்ல தெளிவாக சொன்னார். வாழ்க்கையிலே தன்னை ஒப்படைத்துக் கொண்டவராக வணங்காமுடி அவர்கள் சீரிய பணி என்றென்றைக்கும் மெச்சத்தகுந்ததாக இருக்கிறது என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நம்முடைய முத்துமணி அவர்கள் என்னை பெங்களூரில் இருக்கக்கூடிய அந்த பத்திரிகையாளர்கள் அந்த மா மாநாட்டிற்கு அழைத்து செல்லும் போது என்னை ஓசூரிலே இருந்தே இவர் அழைத்து கொண்டு சென்று அந்த நிகழ்ச்சியை முடித்து அதற்கு பிறகு நான் வருவது வரை என்னோடு இருந்து அனுப்பி வழி அனுப்பி வைத்தார் என்றால் அப்படி நம்முடைய ஊர் பாசமும் அவருக்கு அதிக அளவில் இருந்தது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி வணங்காமுடி அவருடைய அந்த நம்முடைய விஐடி வேந்தர் விஸ்வநாதனாக இருந்தாலும் எங்கெங்கே தமிழுடைய அந்த முன்னேற்றத்திற்கு யாரார் பாடுபடுகிறார்களோ அவர்களோடும் இணைந்து தன்னுடைய சொந்த வேலை கூட விட்டுவிட்டு அதை தமிழ் வளர்ச்சிக்காக பாடுபட்டவர் தான் வணங்காமுடி அவர்கள். அவருடைய இழப்பு என்பது ஒரு மாபெரும் இழப்பாகத்தான் இந்த பகுதிக்கு மட்டுமல்ல, ஒசூராக இருந்தாலும் கோலார் தங்க வயலாக இருந்தாலும் பெங்களூராக இருந்தாலும் அனைத்து தமிழ் அறிஞர்களுக்கும் அவருடைய இழப்பு ஒரு மாபெரும் இழப்பாகத்தான் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து அவரை இழந்து வாழ்கின்ற அவருடைய குடும்பத்திற்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்து, அதே போல இந்த தமிழ் ஆர்வலர்கள் அவரை போல எதிர்காலத்திலே நாமும் இப்படிப்பட்ட தமிழ் வளர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபட வேண்டும் என்ற உறுதியை இந்த நல்ல நாளில் எடுத்துக்கொண்டு அந்த உறுதியின்படி நடக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து அவருடைய புகழ் ஓங்குக ஓங்குக என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.
ஆயிரம் சமஸ்தானங்களை ஆள்வதை விட என்னுடைய இனத்தினுடைய போராட்டத்திற்கு ஒரு போராளியாக இருக்கவே விரும்புகிறேன் என்று சொன்னான் நெல்சன் மண்டேலா. அதே போலதான் ஆயிரம் லட்சியங்கள் பேசப்படுவதில்லை, ஏதாவது ஒரு லட்சியத்தை எவனொருவன் வாழ்க்கையிலே கடைபிடிக்கிறானோ அவன்தான் உண்மையான லட்சியவாதி என்று சொன்னார் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும் என்று சொன்னார் தமிழ் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்படி பல்வேறு அறிஞர்கள், கலைஞர்கள், வரலாற்றில் இடப்பட்டவர்கள் எல்லாம் சொன்ன கருத்துக்களின் ஒட்டுமொத்தமாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு இன்றைக்கு நாட்டிற்கு மிக தேவையான கல்வியையும் தமிழையும் காக்கின்ற பணியிலே சிகரத்தை நோக்கி தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்த பேராசிரியர் வணங்காமுடியினுடைய நிகழ்வு நினைவாஞ்சலி படத்திறப்பு இன்றைக்கு இந்த இடத்திலே நடைபெறுவது மிகவும் சிறப்பான ஒன்று என்று கருதுகிறேன். எவன் ஒருவன் வாழ்கிற காலத்தில் தான் வாழ்கிற இனத்திற்காகவோ, தான் சார்ந்திருக்கிற இனத்திற்காகவோ, தான் பேசுகிற மொழிக்காகவோ, தான் வாழ்ந்த நாட்டிற்காகவோ தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறானோ அவனெல்லாம் படமாகி போனாலும் எதிர்காலத்திலே பாடமாகி போவார்கள் என்பதற்கு சான்றுதான் பேராசிரியர் வணங்காமுடி அவர்கள். அவர் எதிர்காலத்திலே இந்த சமுதாயத்திற்கு ஒரு பாடமாவார் என்று சொல்லி என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்து உங்களிடையே விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓசூர் மாவட்டத்தினுடைய திராவிடர் கழகத்தினுடைய காப்பாளராக பணியாற்றி இன்று மறைந்தும் மறையாமல் நம் நெஞ்சங்களில் நிறைந்திருக்கக்கூடிய சுயமரியாதை சுடரொளி பேராசிரியர் ஐயா அவர்களுக்கு திராவிடர் கழகத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வீர வணக்கத்தை தெரிவித்து, பேராசிரியர் வணங்காமுடி அவர்கள் அவர் ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கையினால் அந்த கொள்கையின்பால் பணி செய்கின்ற பொழுதே மறைந்தார் என்ற அந்த செய்தி இருக்கிறது. எவ்வளவு பெரிய அவருக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய விழா. பாரதிதாசன் அவருடைய பிறந்த நாளை உலக தமிழ்நாடாக அறிவிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை மனுக்களை தூக்கி கொண்டு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுடைய அறைக்கு சென்று கோரிக்கை மனுவை வைக்கின்ற பொழுது அவருடைய கோரிக்கைகளை பரிசீலித்து ஏற்றுக்கொண்டு வார நாளாக அறிவிக்கின்ற தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதல்வர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய அந்த அறிவிப்பை கேட்டு மகிழ்ந்த அவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு ஐந்தாம் தேதி மறைவுற்றார் என்ற அந்த செய்தி எங்களை போன்றவருக்கு மிகப்பெரிய வேதனை.
தமிழுக்காக, பள்ளிக்காக, திராவிடர், திராவிடம், பெரியார் இதற்காக அவர் நிறைய உழைத்திருக்கிறார். அவருக்காக நிறைய பேர் உழைத்திருக்கிறீர்கள். எதுவும் விட்டுவிடாதீர்கள்.
முத்துமணி அண்ணா, ஆஹ் மாணிக்க வாசகம் அண்ணா, வனவேந்தர் அவர்கள், இன்னும் நிறைய பேர். அவரோட பணியை உங்களிடம் மட்டும்தான் அவர் பேசியுள்ளிருக்கிறார். பள்ளி மட்டும்தான் எனக்கு தெரியும். மிகவும் தமிழ் ச நிகழ்ச்சிகள், பெரியார் நிகழ்ச்சிகள், திராவிடம் கூட்டம், திராவிட நிகழ்ச்சிகள் எதுவும் எனக்கு தெரியாது. அதெல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். So please continue his legacy, which only you people can do. Thank you.
அவருடைய கொள்கைகள், அவருடைய கொள்கை சார்ந்த உறவுகள் தான் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அது தமிழாக இருக்கட்டும், பெரியாராக இருக்கட்டும், திராவிட இயக்க சிந்தனைகளாக இருக்கட்டும், அந்த குடும்பம் என்றைக்கும் வணங்காமுடி ஐயாவுடைய குடும்பத்தோடு நெருக்கமாக இருக்கும், அந்த குடும்பத்திற்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் ஐயா அவர்கள் எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பதாக எல்லோரும் சொன்னதை கேட்டிருப்பீர்கள். அவர் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு காரணம் அவருடைய மூளை அவ்வளவு வேகமாக செயல்பட்டு வந்தது. இப்போது நினைத்து பார்க்கிறேன், ஏன் ஐயா அவர்கள் இவ்வளவு சுறுசுறுப்பாக இருந்திருக்கிறார், இவ்வளவு துடிப்போடு செயல்பட்டிருக்கிறார் என்று சொன்னால், ஒருவேளை அவருக்கு தான் விரைவாக சென்று விடுவோம் என்று தெரிந்திருக்குமோ என்று எனக்கு தெரியவில்லை. எப்போதும் பெங்களூரிலே தமிழ் புத்தக திருவிழாவை நடத்த வேண்டும் என்று அவரிடம் சொல்லியிருந்தேன். என்றால் அவர் செங்கத்திலே புத்தக திருவிழாவை நடத்தியிருந்தார். இது போல பெங்களூர் நடத்த வேண்டும் என்று சொன்னேன். அவர் கண்டிப்பாக செய்யலாம் என்று சொன்னார். ஆனால் இரண்டு மூன்று ஆண்டுகள் கடந்த பிறகும் அதற்கான வாய்ப்பு கிடைக்காத போது ஒரு முறை ஐயா நடத்தலாம் என்று சொன்னேன். அவர் சொன்னார், நீ சொல்லிக்கிட்டே இருக்கிறப்பா, இதையும் செய்ய மாட்டேங்கிறேன்னு சொன்னார். அந்த ஒரு வார்த்தை என்னை புரட்டி போட்டு பெங்களூரிலே தமிழ் புத்தக திருவிழா நடத்த என்னை உந்தி தள்ளியது. அந்த அது போல பல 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 நிகழ்வாளர்களை, பல உரையாடல்களை, பல நெகிழ்வான தருணங்களை என்னால் சொல்ல முடியும். ஐயா அவர்கள் எப்போதும் தெளிவாக பேசக்கூடியவர். ஒரு முறை அவருக்கு விபத்து நேர்ந்து விட்டதாக கேள்விப்பட்டு மிகவும் துயருற்றேன். ஆனால் அந்த விபத்தில் அவர் மீண்டு வந்தார் என்பது ஒரு நிம்மதியாக இருந்தது. ஆனால் இதுவும் அப்படி ஒரு நிகழ்வாக இருந்து, ஒரு விபத்தாக இருந்து நம்மிடம் மீண்டு வந்திருந்தால் பல காரியங்களை செய்திருக்கலாமோ என்ற அந்த ஒரு ஏக்கம் மனதில் நிழலாடுகிறது. இருந்தாலும் கூட ஐயா அவர்கள் இன்றைக்கு நம்முடைய இல்லை என்றாலும் கூட எழுத்துக்களாலும் சிந்தனைகளாலும் எங்களை போன்ற மாணாக்கர்களாலும் இன்னும் உயிர்ப்போடு இருக்கின்றார். அவருக்கு இன்னும் எத்தனை இரங்கல் கூட்டங்கள் நடத்தினாலும், எத்தனை நினைவேந்தல் கூட்டங்கள் நடத்தினாலும் அவர் புகழ் வாழ்வதற்கு போதுமானதாக இருக்காது. எப்படி சாக்ரடீஸ் மறைவின் போது பிளேட்டோ சொன்னதை போல பிளேட்டோ போன்ற மாணாக்கர்கள் துடி துடித்தார்களோ, அவருடைய புகழ் பாடினார்கள், அந்த அறிவு தொடர்ச்சியை முன்னெடுத்து சென்றார்களோ, அதே போல அவருடைய நண்பர்கள், தோழர்கள், அவரோடு பழகிய அந்த மாணாக்கர்கள், எங்களை ஆனா எங்களை போன்ற மாணா மாணாக்களை உருவாக்கி இருக்கின்றாரே, அந்த மாணாக்கர்கள் பிளேட்டோவை போல, சாக்ரட்டிஸின் புகழ் பாடியது போல நாங்களும் பேராசிரியர் முனைவர் வணங்காமுடி ஐயாவுடைய புகழை பாடுவோம், கொள்கைகளை தொடர்ச்சியாக கொண்டு செல்வோம், அந்த அறிவு மரபு தொடர்ச்சியை விடாமல் பிடித்திருப்போம் என்ற அந்த வாக்குறுதியை சொல்லி, அவர் பிறந்த இந்த மண்ணில் அவருக்காக உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய அந்த பல சொந்த வேலைகளை விட்டு இங்கு வந்திருந்து பொறுமையாக ஐயா அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி புகழ புகழஞ்சலி செலுத்திய உங்கள் அனைவரையும் மனம் குளிர நெஞ்சார வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.